ஃபெடரல் சிஸ்டத்தை பற்றி நீதிபதிகளெல்லாம் பேச சொல்லிட்டு கடைசியில் இவரே ஃபெடரல் சிஸ்டத்தை மதிக்கலைன்னா தப்பாயிடும். இவங்க எங்கே போனாலும் பணம் கேட்டே இருப்பாங்களா, அதனால இதுக்கும் போனால் பணம் கிடைக்கும்னு நினச்சிட்டாங்க. அது எப்படி உருப்படாமல் தான் போக போகுது நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கலந்துக்கல. இப்போ கோர்ட்டுக்கு போய் பிஎம்ஸ்ரீ பணம் எனக்கு கொடுக்கலன்னு கேட்டால் கோர்ட்டு கேட்கும்ல. இப்போ ஒருவேளை அவர் ஆம்ஸ்டர்டாமில் இருந்தாருன்னா அவர் தூக்கி கொண்டு போய் ஆஸ்திரேலியாவில் ஒழிச்சு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். பயப்படுறதுக்கு என்ன இருக்குங்க? வந்து கூட்டிகிட்டு போனால் போய் உட்கார வேண்டியதுதான். பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? செந்தில் பாலாஜிக்காக சங்கீதாலேருந்து வந்தது, இவருக்கு தாஜ் கோரமண்டல்ல இருந்தே வரலாம், சொல்ல முடியாது. இவங்களுக்கெல்லாம் ஏதாவது இருக்காங்கிறதே எனக்கு புரியல. அதாவது நான் udhayanidhi பாஷையில சொல்லணும்னா வெக்கமான சூடு சொரணெல்லாம் ஏதாவது இருக்கானே தெரியல. நீங்க இப்ப ஆல்ரெடி தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்தி கொண்டிருக்கிற மாநிலத்துல எல்லாம் அவங்க என்ன அசாமும் சிக்கிமுமா கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
4 வருடமாக நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லாத தமிழக முதல்வர் இப்போது திடீர்னு டெல்லியில இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை போய் கலந்துக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது ஃபெடரல் சிஸ்டத்தை பற்றி நீதிபதிகளெல்லாம் பேச சொல்லிட்டு கடைசியில் இவரே ஃபெடரல் சிஸ்டத்தை மதிக்கலைன்னா தப்பாயிடும். அதனால் அவர் போனதில் மகிழ்ச்சி. ஆனால் இவங்க நிறைய பேர் தமிழ்நாட்டுக்காக நிதி கேட்பதற்காக போறாருன்றாங்க. இவங்க எங்கே போனாலும் பணம் கேட்டே இருப்பாங்களா, அதனால இதுக்கும் போனால் பணம் கிடைக்கும்னு நினச்சிட்டாங்க. நித்தி ஆயோக்குங்கிறது வந்து திட்டங்களை நோக்கி வருகின்ற ஒரு அமைப்பு. இந்தந்த திட்டங்களெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோம், இதை சீர்தூக்கணும்னு நினைக்கிறோம், இதில் வந்து கொஞ்சம் கவனம் வேணும், இதில் வந்து டெக்னாலஜியை கொண்டு வர போகிறோம், இதில் இந்த மாதிரியான டெக்னாலஜி கொண்டு வர்றது நல்லது, பள்ளியில் வந்து இந்தந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது நல்லதுன்னு இந்தியா வந்து இங்கேருந்து இங்கே போகிறதுக்கான ஒரு விஷயம் பேசுகின்ற ஒரு இடம் தான். அதனால தான் மமதா வந்து இது எனக்கு பெரிய விஷயம் இல்லை, நான் இதெல்லாம் பேசி ஒன்றும் பண்ண போகிறதில்ல, எப்படியும் கல்கட்டா உருப்படாமல் தான் நான் பார்த்துக்கிறேன், அது எப்படியும் உருப்படாமல் தான் போக போகுது நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கலந்துக்கல. நிதிஷ்க்கு 1000 காரணம் இருக்கலாம். அவருக்கு உடம்பு சரியில்லை, தேர்தல் நடக்குது, என்ன வேணாலும் இருக்கலாம். அவர் வரலைங்கிறதுனால நாளைக்கு அவர் ஆட்சியை கவுத்துருவார் அப்படின்னு நினைக்கிறது அர்த்தமற்ற ஒரு சிந்தனை. ஏன்னா இந்த நிலையில் bjp யுடைய ஆட்சியை கை வைக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா பாகிஸ்தான் எந்த அளவுக்கு ஐயோ அம்மான்னு கத்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை தவிர இப்போ இவர் போகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், இவர் வந்து தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அழகாக வந்து தெள்ள தெளிவாக என்னென்ன மாதிரியான விஷயங்களை தமிழ்நாடு செய்ய இருக்கிறது, அதற்கு மத்திய அரசுக்கிட்டேருந்து என்ன மாதிரியான அது கேட்கலாம். அல்லது நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்கீம்ஸில் நாங்கள் உள்ளே வர நினைக்கிறோம். அப்போ கோர்ட்டுக்கு போய் பிஎம்ஸ்ரீ பணம் எனக்கு கொடுக்கலன்னு கேட்டால் கோர்ட்டு கேட்கும்ல, பிஎம்ஸ்ரீனா என்னன்னு கேட்கும். அந்த கோர்ட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இபிஎஸ்னா என்ன, ஓபிஎஸ்னா என்னன்னுலாம் கேட்டது தான். அப்படி தான் கேட்பாங்க. பார்த்தா அவங்களுக்கு புரிகிற வார்த்தை இல்லைன்னா இபிஎஸ் என்றால் என்ன, ஓபிஎஸ் என்றால் என்ன அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க கேட்பாங்க, பிஎம்ஸ்ரீ என்றால் என்ன? ஐயா, மும்மொழி கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்காக சில பள்ளிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்தால் மத்திய அரசு அங்கிருந்தே டைரக்டாக அதை நடத்தி உங்களுடைய மாநிலத்திற்கு நல்லது செய்யும் அப்படிங்கிறது தான் பிஎம்சி திட்டம். இவர் எங்கே போய் பிஎம்சி ஸ்கூலுக்கு பணம் கொடுக்கறது? கோர்ட்டுக்கு போயிருக்காரு, பிஎம்சியில் எனக்கு பணம் வரலன்னு கேட்டு போயிருக்காரு. அப்போ அந்த கோர்ட் எப்படி கொடுக்கும்? நீங்கள் தான் இன்னும் பள்ளியே ஒதுக்கலையே. பள்ளி ஒதுக்கணுங்கிறது கூட இல்லை, ஒரு பள்ளியில் 2 அறைகளை ஒதுக்கிட்டு கூட நீங்கள் வந்து அதை பிஎம்சி பள்ளின்னு சொல்லலாம், அதையும் பண்ணலை. அதே மாதிரி எஸ்எஸ்ஏ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அவங்க ரொம்ப நாளாக அந்த 2000 கோடியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. வைத்த குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டால், சென்ட்ரல் கவர்மெண்ட் that is convent ஸ்கூல்லலாம் 25% ஏழை மாணவர்கள் படிப்பதற்காக சட்டம் வந்து கபில் சிபல் கொண்டு வராரு. அதை வந்து இந்தியா ஏற்றுக்கொள்கிறது. இனி வரைக்கும் எந்த கான்வென்ட்லேயும் அதை ஒழுங்காக கடைபிடிக்க மாட்டாங்க. கடைபிடிச்சாலும் அங்கே ஒரு தீண்டாமை இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா படித்து அவங்க 8,000 10,000 செலவு பண்ணி 80,000 60,000 செலவு பண்ணி வர்றவங்களுக்கு அந்த பாகுபாடு பணக்காரனுக்கு எப்போதுமே இருக்கும். அப்போது அந்த இடத்துக்கு நீங்கள் எனக்கு நிதி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அதற்கான நிதியாக எஸ்எஸ்ஏங்கிறது வாஜ்பாய் காலத்தில் உருவாக்கப்பட்டது. அது பிறந்த வருஷமே வேறு, இவர் மாற்றின கதையே வேறு. ஸோ இதெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறவர் திடீர்னு என்ன முடிவு பண்ணாரோ தெரியல. ஒரு 2 பேர் காணாமல் போயிட்டதுனால ஒருவேளை அந்த பிரச்சனைக்கு மோடியை போய் பார்த்துட்டு வந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி, இப்போ கோயில் திறக்கலைனாலும் வாசல்ல இருந்து கும்பிட்டுட்டு வர்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணணும்னு நினைத்திருந்தால் அதனாலேயும் எந்த பலனும் இருக்க போகிறதில்லை. ஏன்னா மோடி ஐயா கிட்ட போய் ஐயா அந்த மாதிரி ரொம்ப மாட்டிக்கிட்டோம், எஸ்சி சுப்ரீம் கோர்ட்டாலேயே காப்பாற்ற முடியாது போல் இருக்கு, அதனால் நீங்கள் ஏதாவது கொஞ்சம் மனசு வச்சிங்கன்னா நல்லதுன்னா அவர் மொத்த கதையும் கேட்டு இன்னும் பிடிச்சி கொடுப்பாரு வழி அவர் ஒன்றும் காப்பாற்ற போகிறது. ஸோ முதலமைச்சர் அங்கே போயிருக்கிறது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம், அவ்வளோதான். இப்போ அவர் என்ன போய் பேசுகிறாரு, பாதியில் எந்திரிச்சு வர்றாரா இல்லை முழுசாக பேசிட்டு வர்றாரா? ஃப்ரண்ட் சீட்டில் தான் உட்காந்துருக்காரு, நல்ல மரியாதையோடு தான் தமிழ்நாடு நடத்தப்பட்டிருக்கு. என்ன பேச போகிறாருங்கிறது இனிதான் தெரியும்.
இந்த ED இடைக்கால தடை என்பது திமுக அரசை வந்து தப்பிக்க விட்டுவிடும்.
இல்லை இல்லைங்க, தடை எப்போதுமே தப்பிக்க விடாது. தடை வந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு வரும். இப்போ ஒருவேளை அவர் ஆம்ஸ்டர்டாமில் இருந்தாருன்னா அவர் தூக்கி கொண்டு போய் ஆஸ்திரேலியாவில் ஒழிச்சு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். இல்லை அவர் ஏற்கனவே இடியோடைய கையில் மாட்டியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இவங்க 2 பேரும் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா கதையே வேற இல்லையா, சாதிக் பாஷாவோ அல்லது ரமேஷோ. ஆனால் எங்கே இருக்காங்கன்னே தெரியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்தாங்க அப்படி சொன்னால் தடவுவாங்க, ஒரு டைம் ஆசுவாசப்படுத்த ஒரு டைம், அதுதான் இந்த இது. பட் சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அது இந்த தடையை கொடுத்ததற்கு காரணம் மனுதாரர் டாஸ்மாக். அவங்க வந்து என்னுடைய இடத்துல இவங்க வந்து பண்ணுறாங்க, என்னுடைய ஆஃபீஸில் எப்படி வரலாம், நான் ஒரு அரசு நியாயமாக நடத்துகின்ற இந்த இந்தியாவை கரெக்டாக கொண்டு போகணும்னு நினைக்கிற, ஒழுங்காக வியாபாரம் பண்ணி வர்த்தகத்தை எல்லாம் பெருக்கி தமிழ்நாட்டுக்கு வந்து 63,000 கோடி வருவாய் கொடுக்கணும், that is turn over கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நிறுவனம் எங்கள் இடத்துக்கு இவர் வந்துட்டாரு அப்படின்னு புலம்பியிருக்காங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் கேட்கும், ஏப்பா அப்படி தானாப்பா, எல்லாம் கரெக்டாக தான் நடக்குது, நீ எதுக்கு அங்கே போன, அப்போ நீ மாநில சுயாட்சிக்குள்ளே வர்றியா, நாளைக்கு நீ வந்து ஓபிஎஸ் ஆட்சியில் சட்டசபைக்கு போனால் ஸ்டாலின் ஐயா பாராட்டுவார், அவர் ஆட்சியில் சட்டசபைக்கு வந்தால் சிபிஐ வந்தால் என்கிட்ட சொல்லிட்டு தான் வரணும், தடை பண்ணுவார், இதுக்கு நீ என்ன பண்ண போகிற அப்படின்லாம் கேட்கும். அப்போ இடி வந்து திருப்பி பதில் சொன்ன உடனே இந்த தடை தானே நீங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
துணை முதல்வர் சிக்க போகிறார், முதல்வர் சிக்க போறார், இதனாலதான் முதல்வர் கூட இதுக்கு டெல்லிக்கு போறாங்கன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா துணை முதல்வர் சொல்கிறார், முன்னாடி சொன்னதை தான் நான் சொல்றேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி
பயப்படுறதுக்கு என்ன இருக்குங்க? வந்து கூட்டிகிட்டு போனால் போய் உட்கார வேண்டியது தான். பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு இப்போ என்னை கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்கன்னா நான் பயந்துக்கிட்டே இருந்தால் விட்டுருவாங்களான்னு? ஏய் நான் பயப்பட மாட்டேன்னா விட்டுருவாங்களான்னு? கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. மகாநதி படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டாய்லெட் இருக்கும், அதுவும் அந்த இதுக்குள்ளேயே இருக்கும். ஆனால் இவங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது, நல்ல ஏசி ரேஞ்சில் தான் இருக்கும். செந்தில் பாலாஜிக்காக சங்கீதாலேருந்து வந்தது, இவருக்கு தாஜ் கோரமண்டல்லேருந்தே வரலாம், சொல்ல முடியாது. அது இல்லை இங்கே கேள்வி. நீங்கள் பயந்தியா இல்லையாங்கிறதெல்லாம் கேள்வி இல்லை. நான் தப்பு பண்ணலைன்ற வார்த்தையே சொல்லணுமா வேண்டாமா? பயப்படல பயப்படலைன்னா நான் சொல்ல புரியுதா? அரண்மனை 4 படம் போறீங்கன்னா பேயை பார்த்து பயப்படலைன்னு சொல்லத்தான் செய்வான். எப்போ வரைக்கும் சொல்லுவான்? பேய் முன்னாடி வர்ற வரைக்கும் சொல்லுவான். வந்ததுக்கப்புறம் ஸோ நான் தப்பு பண்ணலை, என்னுடைய நண்பர்கள் எந்த தப்பும் பண்ணலை, யாருமே எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு பேசுறதா இருந்தால் சந்தோஷம்.
வைகோ வந்து சொல்கிறார், அஞ்சா நெஞ்சன் அஞ்ச மாட்டார் ஸ்டாலின் அவர்கள்லாம், இடி சோதனைக்கெல்லாம் அவர் பயப்படாம சிறந்த பணியாற்றி வருகிறார் அப்படின்னு சொல்லி வைகோ சொல்றாரு.
நான் சத்தியமாக நான் இதுக்கெல்லாம் பதில் சொன்னால் நல்லா இருக்காது, அதை அப்படியே தவிர்த்துருவோம். ஏன்னா அவர் பாவம், அவர் ரிட்டையர்மெண்ட்டில் என்ன பேசணுமோ அதை பேசிக்கிட்டு இருக்காரு. 15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசினாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவங்களுக்கெல்லாம் ஏதாவது இருக்காங்கிறதே எனக்கு புரியல. அதாவது நான் udhayanidhi பாஷையில் சொல்லணும்னா வெக்கமான சூடு சொரணெல்லாம் ஏதாவது இருக்கானே தெரியல. ஸோ அஞ்சா நெஞ்சன்னா இருந்துட்டு போட்டோம், அதனால் என்ன? அஞ்சா நெஞ்சன் எதுக்கு டெல்லிக்கு போகிறாரு? அஞ்சா நெஞ்சன் சுவிட்சர்லாண்டுக்கு போவார், இல்லைன்னா ஊட்டியிலே இன்னொரு ஒரு வாரம் இருந்திருப்பார். அவர் எதுக்கு டெல்லிக்கு போகிறாரு? கவுண்டமணி சூரியன் படத்தில் போகிற மாதிரி டெல்லிக்கு போகிறேன் டெல்லிக்கு போகிறேன். முதல்வர் பதவி ஒரு மரியாதைக்குரிய பதவி. அவர் நித்தி ஆயோக்கு போகிறாரு, ரொம்ப சந்தோஷம், நன்றி, அவ்வளோதான் நம்ம சொல்லுவோமே ஒழிய இவங்க மாதிரி கீழ்த்தரமாக 3 காரில் போனாங்க, இவர் பெரிய பணக்காரர் அதனால ஒரே காரில் போவார், ஆஸ்திரேலியாக்கே கூட காரில் போவார், அவ்வளோ பணம் இருக்குது. 30,000 கோடி ரெண்டே பேர்கிட்ட ஒரு ஒரு வருஷமும் வந்ததுன்னா கார்லேயே எங்கே வேணாலும் ஹெலிகாப்டரில் காரில் போகலாம். ஸோ இதெல்லாம் அர்த்தமற்ற விமர்சனம். இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது.
கமல் அவர்கள் வந்து சொல்கிறார், பக்கத்தில் இருக்கிற மாநிலத்துல பேசக்கூடிய மொழியை நம்ம கத்துக்கலாம், அதற்கு பிறகு வேணா ஹிந்தியை கத்துக்கலாம், முதல்ல நம்ம மொழியை காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை, நம்ம எல்லாருமே திராவிடர்கள் அப்படின்றார்.
அவர் முதல்ல தேசிய கல்விக் கொள்கையை படிக்க கற்றுக்கணும். அதில் படித்தா என்ன தெரியும் அப்படின்னு சொன்னால், மூன்றாவது மொழின்னு தான் போட்டிருக்க ஒழிய இந்திய மொழின்னு தான் போட்டிருக்க ஒழிய இந்தி மொழின்னு போடல. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் கூட அதை அப்படி படிக்க முடியாது. அவர் படித்தவர் தான் நான் நினைக்கிறேன். ஸ்மிருதி இரானிட்ட வேணால் கொஞ்சம் கஷ்டப்பட்டார், மற்றபடி படித்தவர் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இப்போ ஆல்ரெடி இந்த தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்தி கொண்டிருக்கிற மாநிலத்திலெல்லாம் அவங்க என்ன அசாமும் சிக்கிமுமா கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க? அவங்க அந்த பார்டரில் என்னென்ன இருக்கோ அதைத்தான் கற்றுக் கொடுப்பாங்க. இது கூட தெரியாத ஒரு இவர் இன்னும் நாட்டுக்கு வந்து ஸ்கெடியூல் வைக்கிறாரு. முதல்ல நம்ம இது போவோங்க, அப்புறம் அதுக்கு போவோம். ஏதா அந்த பையனா இன்னைக்கு 4ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் முதல்ல வந்து பக்கத்து மாநில மொழியை கற்றுப்பானாமா, அவனே போயிட்டு எஸ்எஸ்எல்சிக்கு போயிட்டு திருப்பி 4ஆம் கிளாஸுக்கு வந்து ஹிந்தி கற்றுப்பானா? நல்லா யோசிச்சு பாருங்க. அவன் அந்தந்த வருஷத்தை தாண்டி அடுத்தடுத்த வருஷத்துக்கு போயிடுவான். மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை கற்றுக்கோன்னு தான் தேசிய கல்விக் கொள்கை சொல்லியிருக்கு. இவர் வளர்றாருன்னா நம்ம என்னத்தை பதில் சொல்றது? அவர் பயங்கரமாக வளரிருக்காரு. இதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் காலத்துல இந்துவே இல்லை, வைணவர் சைவர் தான் இருந்தது அப்படின்னாரு. அவங்களாம் யாரு? வைணவம் சைவங்கிறது என்ன கிறிஸ்துவத்தினுடைய பகுதியா இல்லை புத்த பிஷுவோடைய பகுதியா? இவர் வளர்றதுக்கெல்லாம் ஒரு அளவே கிடையாது. நல்ல வேளை பாவம் இதோட நிறுத்திக்கிட்டாரு, அதுக்காக பாராட்டலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
Thank you.